அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review பார் கௌரி. கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனகதுர்கை அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வில்லன் வில்லி கேரக்டரில் இருக்கிற ஜமீன் குடும்பம் மற்றும் காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் ஒரு வழியாக வந்து அந்த டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் கண்டுபிடிச்சி அடித்து ஒழிச்சாச்சு, உண்மையை வாங்கிட்டாங்க. அங்கே போயிட்டு ஒரு ஃபைல் கிடச்சி அதில் வந்து அசுரவாதம் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட இப்போ குட்டி ப்ரமோவாக ஒன்று போட்டிருந்தாங்க. நம்மளோட கௌரி அம்மன் சிலையை, அதாவது கௌரி அம்மன் கோயில் இருக்கிற இடமெல்லாம் வந்து புதையலுக்காக கொள்ளடிச்சிட்டு இருக்கிற திருட்டு கும்பலை வந்து நம்மளோட கௌரி அம்மனாக மாறிய நம்மளோட கௌரி பாப்பாவை வச்சு வதம் பண்ணுற மாதிரி, என்னோடய கோயில் எல்லாமே வந்து இப்படியெல்லாம் சிதைச்சிட்டிங்க, அதனால் உங்களை இனிமேல் விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு அருள் வந்து சாமி ஒரு வந்த அரு ஆவேசத்தில் அம்மனவே வந்தாங்களா இல்லை நம்மளோட கௌரி பாப்பாலாம் என்னென்னு தெரியலிங்க. ரொம்பவும் சுவாரஸ்யமாக வந்து கொன்னுட்டுருக்குது சாமி. இந்த விஷயத்தை வந்து இந்த வாரம் ஃபுல்லாக ஓட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதான வந்து சீக்கிரமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த விஷயத்தை கொண்டு வரணும்னா ரொம்ப நாள் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக சீரியலை கொண்டு போகிறதுக்காக இப்படி ஒரு ப்ரமோ விட்டுருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கௌரி பாப்பா எப்போ கௌரி அம்மனாக மாறுவாங்கன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இப்போவே பார்க்கலான்னா இப்போயே சொல்கிறேன். நம்மளோட கௌரி பாப்பா ஆர்வ கோளாறில் அம் அந்த துர்கா கொடுத்த அந்த பெட்டி, அதாவது அம்மன் சக்தி வாய்ந்த அந்த பேழையை வந்து அவசரத்தனமாக வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இல்லைன்னா பூஜை முடிஞ்சு முழுசாக விரதம் முடிஞ்சதும் அந்த பெட்டியை தானாக திறந்து கௌரி பாப்பா மேலே அந்த அம்மன் ஃபுல்லாக உக்கிரமாக இறங்கிடுவாங்க போல். அப்போ தான் வந்து கௌரி அம்மன் கோயிலில் இருந்து, அதாவது கௌரி பாப்பாவோட மேலே வந்து சாமி வந்து அம்மனாக மாற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிலை திருடினவங்களை மொத்த பேரையும் நம்மளோட கௌரி பாப்பாவை வச்சு தான் நம்மளோட துர்கா கொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் துர்கா யாருன்றது இன்னும் இன்னும் டிஎஸ்பி நந்தினி மேடமாலையும் கண்டுபிடிக்க முடியலைங்க, நம்மளாலையுமே கண்டுபிடிக்க முடியலைங்க. கடப்பா கனகாவா இல்லை துர்காவான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for watching.